வணக்கம் NEWS 23 செய்திகள். குடியாத்தம் புகழ்பெற்ற கெங்கை அம்மன் சிரசு திருவிழாவை முன்னிட்டு பால் கம்பம் நடும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் காலை முதல் சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரம் ஸ்ரீ அருள்மிகு கெங்கை அம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் முதலாம் தேதி சிரசு திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இதில் ஆந்திரா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். இதனிடையே இந்த ஆண்டு சிரசு திருவிழா வரும் மே மாதம் 15ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த ஆண்டு சுமார் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் உள்ள. சிரசு திருவிழாவுக்கான தொடக்க நிகழ்ச்சியாக பால் கம்பம் நடும் நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. முன்னதாக கோயில் வளாகத்தில் சுற்றி பால் கம்பம் பக்தர்கள் ஆரவாரத்துடன் எடுத்துவரப்பட்டு பால் கம்பம் நடப்பட்டு பாலை ஊற்றி பால் கம்பம் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக மூலவர் கெங்கையம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. தீபாதாரணை நடைபெற்றது. இதில் குடியாத்தம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.
அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வான செவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா. அம்மா கண்ணில் தெரியுதே புனித தீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும் எங்க அம்மா.